மேஷம் ராசிக்கான வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. சந்திரனின் 11வது வீட்டில் சனி அமைவதால் இந்த வாரம் உங்கள் இழந்த தன்னம்பிக்கையும் ஆற்றலும் மீண்டும் வருவதை உணர்வீர்கள். இதன் விளைவாக முன்பு நீங்கள் எந்த முடிவையும் எடுப்பதில் சிரமத்தை எதிர்கொண்டிருந்தால் அதுவும் இப்போது விலகிவிடும் என்று தோன்றுகிறது. மேலும் உங்கள் ஞானத்தைக் காட்டி சரியான முடிவை எடுக்க முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் சமூகத்தின் பல மரியாதைக்குரிய நபர்களுடன் தொடர்பு கொள்ள முடியும். இந்த நேரத்தில் அவர்களின் பல்வேறு அனுபவங்களிலிருந்து உங்கள் உத்தி மற்றும் புதிய திட்டங்களை உருவாக்குவதை நீங்கள் காணலாம். எதிர்காலத்தில் உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் முதலீடு செய்ய இது உதவும். சந்திரன் ராசிக்கு 12ஆம் வீட்டில் அசுபமான ராகு இருப்பதால் இந்த வாரம் குடும்ப பிரச்சினைகளில் வெளியாட்களின் தேவையற்ற குறுக்கீடுகளால் உங்களுக்கும் குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்களுக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்படலாம். யாருடைய விளைவு உங்கள் வார்த்தைகளை நேரடியாக பாதிக்கும். இந்த வாரம் நீங்கள் பல ஆண்டுகளாக கடினமாக உழைத்து வரும் வணிகத்திற்கு தொழில் ரீதியாக நல்ல அங்கீகாரத்தை வழங்குவதில் பெரிய அளவில் வெற்றி பெறுவீர்கள். இந்த நேரத்தில் மகிழ்ச்சியின் ஈரம் உங்கள் கண்களில் தெளிவாகத் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதற்கான எல்லா புகழையும் நீங்களே எடுத்துக்கொள்ளாமல் உழைக்கும் உழைக்கும் ஊழியர்களுக்கும் கடவுளுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எல்லா சூழ்நிலையிலும் தூணாக நின்ற அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். இந்த வாரம் உங்கள் ராசியில் சுபகிரகங்களின் சேர்க்கை பல்வேறு பாடங்களில் உங்கள் வெற்றியை குறிக்கிறது. எனவே இந்த வாரம் வெற்றி உங்கள் வழியில் வரும் என்பதால் நீங்கள் விடாமுயற்சியுடன் படிப்பது மற்றும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடுவது நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 5வது வீட்டில் கேது அமைந்திருப்பதால் பெரும்பாலான வயதானவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். இல்லையெனில் மூட்டுவலி, முதுகுவலி போன்ற பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடும் வாய்ப்புகள் உள்ளன. மற்றவர்களை நம்புவது பரவாயில்லை, ஆனால் குருட்டு நம்பிக்கை சில நேரங்களில் ஒரு நபருக்கு தீங்கு விளைவிக்கும். நிதி விஷயங்களில் இந்த வாரம் உங்களுக்கும் இதே போன்ற ஒன்று நடக்க வாய்ப்புள்ளது. எனவே எந்தவொரு குறிப்பிட்ட விஷயத்தையும் அல்லது நபரையும் கண்மூடித்தனமாக நம்புவதை தவிர்க்கவும். இந்த வாரம் வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து 12வது வீட்டில் இருப்பதால் தேவையற்ற விஷயங்களுக்கு உங்கள் பணத்தை செலவிடுவது உங்கள் பெற்றோரை கோபப்படுத்தக்கூடும். இதன் காரணமாக அவர்களின் திட்டுதலுடன் நீங்கள் மற்ற உறுப்பினர்களிடையே கேள்வி பதில் சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் தொழிலில் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் விரும்பிய அனைத்து முடிவுகளையும் பெறுவீர்கள். மேலும் உங்கள் தொழில் மற்றும் தொழில் வாழ்க்கையில் உங்கள் இலக்குகள் மற்றும் லட்சியங்களை அடைவதற்கான மகத்தான திசை, வலிமை மற்றும் திறனை வழங்குவதில் இந்த நேரம் வெற்றிகரமாக இருக்கும். நீங்கள் அரசியல் அல்லது சமூக சேவை படிக்கிறீர்கள் என்றால் இது உங்களுக்கு சிறந்த நேரம்.
அதே நேரத்தில் தகவல் தொழில்நுட்ப மாணவர்களும் இந்த காலகட்டத்தில் மகத்தான வெற்றியைப் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத் தெரிகிறது. நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. இந்த வாரம் உங்களுக்காக ஓடிக்கொண்டே இருக்கும். இதன் காரணமாக உங்கள் இயல்பில் ஆக்கிரமிப்பு காணப்படும். மேலும் அனைவரிடமும் நேரடியாக பேசுவதில் நீங்கள் முற்றிலும் தோல்வியடைவீர்கள். இந்த வாரம் நிதித்துறையில் சந்திரன் ராசியிலிருந்து 4வது வீட்டில் கேது அமைந்திருப்பதால் நீங்கள் மிகவும் கவனமாக சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் சில பழைய முதலீட்டிலிருந்து நீங்கள் பணத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் மற்றவர்களின் தேவையற்ற கோரிக்கைகளை விரும்பாமல் கூட நிறைவேற்றும் போது உங்கள் பணத்தை இழக்க நேரிடும். அதன் பிறகு எதிர்காலத்தில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். எனவே மற்றவர்களுக்கு வேண்டாம் என்று சொல்வது நீங்கள் அதிகம் கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். இந்த வாரம் நீங்கள் சமூகத்தில் மரியாதை பெறுவீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் உங்கள் சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும். இதில் நீங்கள் உங்கள் பணத்தில் சிறிது செலவு செய்ய வேண்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பப் பொறுப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது வீட்டிலும் மரியாதை பெற உதவும். சந்திரன் லக்னத்தில் இருந்து 9ஆம் வீட்டில் சனி சஞ்சரிப்பதால் இந்த வாரம் முழுவதும் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகளின் முழு பாராட்டுகளையும் ஆதரவையும் பெறுவீர்கள். இது தவிர நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகுந்த பலனைத் தரும். ஏனெனில் உங்கள் ஜாதகத்தில் பல சுபகிரகங்களின் தாக்கம் உங்கள் ஆர்வத்தில் தெரிகிறது. இந்த வாரம் பல மாணவர்களின் உடல்நிலை மோசமடையக்கூடும். இதன் காரணமாக படிப்பில் கவனம் செலுத்துவதில் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் ஆரோக்கியத்தை ஆரம்பத்திலிருந்தே கவனித்து நல்ல மருத்துவரை அணுகவும். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். கடகம் ராசிக்கான வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. சந்திரன் ராசியிலிருந்து 10ஆம் வீட்டில் வியாழன் அமைவதால் இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரம் முழுவதும் தங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இதற்காக காலை மற்றும் மாலை வேளைகளில் பூங்காவிற்குச் சென்று சுமார் 30 நிமிடங்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்வதுடன் தூசி நிறைந்த இடங்களுக்குச் செல்வதை முடிந்தவரை தவிர்க்கவும். இந்த வாரத் தொடக்கத்தில் உங்கள் வாழ்வில் வரும் அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளும் நீங்கி அதில் உள்ள முன்னேற்றம் காரணமாக வாரத்தின் நடுப்பகுதியில் முக்கியமான பல பொருட்களை வாங்குவது எளிதாகும். அதன் காரணமாக உங்கள் வசதிகள் அதிகரித்து காணப்படுவீர்கள். இந்த வாரம் உங்கள் தந்தையின் நடத்தை உங்களை மிகவும் தொந்தரவு செய்யலாம். ஏனென்றால் நீங்கள் சொன்ன விஷயத்திற்காக அவர்கள் உங்களை திட்டலாம். அத்தகைய சூழ்நிலையில் குடும்ப அமைதியைக் காக்க முடிந்தவரை அவர்களின் வார்த்தைகளுக்கு எதிர்வினையாற்றுவதை தவிர்க்கவும். இல்லையெனில் தகராறு அதிகரிக்கும். சந்திரன் ராசியிலிருந்து 8வது வீட்டில் சனி அமைவதால் இந்த வாரம் வேலை விஷயமாக உங்கள் குரல் முழுமையாக கேட்கப்படும். இதன் பொருள் என்னவென்றால், அது வணிகமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, உங்கள் உத்தியும் திட்டமிடலும் எல்லா இடங்களிலும் பாராட்டப்படும். தவிர மற்றவர்களும் உங்கள் விவாதங்களில் கவனம் செலுத்துவதைக் காணலாம். எதைப் பார்த்து நீங்கள் ஊக்குவிக்கப்படுவீர்கள். எந்தவொரு போட்டித் தேர்வுக்கும் தயாராகும் மாணவர்கள் இந்த வாரம் வெற்றியைப் பெறுவார்கள் என்பதை உங்கள் ஜாதகம் குறிக்கிறது. ஆனால் அதற்கு அவர்கள் தங்களை உயர்ந்தவர்கள் என்று கருதாமல் பாடங்களை புரிந்து கொள்வதில் மற்றவர்களின் உதவியைப் பெற வேண்டும். ஏனெனில் அப்போதுதான் ஓரளவு வெற்றியை அடைய முடியும். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 8வது வீட்டில் ராகு இருப்பதால் உங்கள் உடல்நலம் தொடர்பான பல பிரச்சனைகள் உங்களுக்கு தொல்லைகளை ஏற்படுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் குறிப்பாக உங்கள் கண்கள், காதுகள் மற்றும் மூக்கை கவனித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் இது தொடர்பான தொற்று ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 9வது வீட்டில் வியாழன் இருப்பதால் பலர் தங்கள் முந்தைய நிதி சிக்கல்களிலிருந்து இறுதியாக நிவாரணம் காண்பார்கள். இந்த நேரத்தில் அந்த குடும்ப உறுப்பினர்களும் நீங்கள் யாரைப் பற்றி தவறாக புரிந்து கொண்டீர்களோ, உங்கள் கூட்டாளியும் உங்கள் கடினமான காலங்களில் உங்களுக்கு முழு ஆதரவை வழங்கியுள்ளனர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இந்த காரணத்திற்காக உங்கள் பணத்தில் சிலவற்றை அவர்களுக்காக செலவழித்து அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கலாம். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஆன்மீகத்தின் உதவியைப் பெறுவதன் மூலம் பல பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். ஆனால் இந்த முயற்சிகள் அனைத்தையும் மீறி எதிர்மறையான குடும்பச் சூழல் காரணமாக மனக்கவலைகளை நீங்கள் தொடர்ந்து சந்திப்பீர்கள். நீங்கள் முதலீடு செய்ய நினைத்திருந்தால் இந்த வாரம் இது போன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் கற்றுக்கொள்ள இது ஒரு நல்ல நேரம் என்பதால் முதலீடு செய்ய இதுவரை காத்திருக்க வேண்டாம். இந்த வாரம் பல மாணவர்கள் சமூக ஊடகங்களில் தங்கள் நேரத்தை வீணடிப்பதைக் காணலாம். இதன் காரணமாக எதிர்வரும் போட்டித் தேர்விலும் எதிர்மறையான பெறுபேறுகளைப் பெறலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துவதும் தொலைபேசி அல்லது மடிக்கணினியை தவறாக பயன்படுத்துவதை தவிர்ப்பதும் நல்லது. நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. சந்திரன் ராசியிலிருந்து 6வது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கிய ஜாதகத்தில் பல முக்கியமான மற்றும் சாதகமான மாற்றங்களைக் காணலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் பங்கில் ஒரு சிறிய முயற்சியால் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம் மற்றும் உங்கள் மன மற்றும் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த வாரம் வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து 8வது வீட்டில் இருப்பதால் போதுமான பணம் இல்லாததால் வீட்டில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. எனவே இது போன்ற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் சிந்தித்துப் பேசவும், தேவைப்பட்டால் சொத்துக் குவிப்பு தொடர்பாக அவர்களிடம் முறையான ஆலோசனையை பெறவும். இந்த வாரம் உங்கள் உறவினர்களுடன் சிறிது நேரம் செலவழித்து முக்கிய ஆலோசனைகளை வழங்குவீர்கள். மேலும் இந்த நேரத்தில் உங்கள் நடத்தை உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் நன்றாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் பெற்றோர் உங்களை பார்த்து மகிழ்ச்சியடைவார்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இந்த வார தொழில் கணிப்பு. இந்த ராசியின் வணிகத்துறையுடன் தொடர்புடையவர்கள் பல கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலையிலிருந்து சாதகமான பலன்களைப் பெற முடியும் என்பதை குறிக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் அவர்கள் பல்வேறு துறைகளில் நல்ல வருமானம் ஈட்டவும் வாய்ப்புள்ளது. உங்கள் வகுப்பு தோழர்கள் அல்லது ஆசிரியருடன் உங்களுக்கு ஏதேனும் தகராறு இருந்தால், இந்த வாரம் நீங்கள் அந்த சர்ச்சையை முடிவுக்கு கொண்டு வர முயற்சிப்பதோடு அவர்களுடனான உங்கள் உறவை மேம்படுத்துவதையும் காணலாம். இது கல்வியில் நேர்மறையான முடிவுகளைப் பெற உதவுவது மட்டுமல்லாமல் வகுப்பில் உங்கள் இமேஜை மேம்படுத்தவும் உதவும். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். துலாம் ராசிக்கான வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. இந்த வாரம் உங்கள் பார்வையில் நேர்மறையை எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்கள் சொந்த முயற்சியால் உங்களைச் சுற்றியுள்ள மூடுபனியை அகற்ற வேண்டும். ஏனெனில் இந்த தூசியே உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அதிலிருந்து வெளியே வந்து ஏதாவது நல்லது செய்ய வேண்டிய நேரம் இது. இந்த வாரம் நீங்கள் நிலம், ரியல் எஸ்டேட் அல்லது கலாச்சார திட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த திட்டங்களில் முதலீடு செய்வதற்கு இந்த நேரம் மிகச்சிறந்த கலவையை உருவாக்குகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகளை நழுவவிடாமல் அவற்றை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து 7வது வீட்டில் இருப்பதால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஆன்மீகத்தின் உதவியை எடுத்துக்கொள்வதன் மூலம் நீங்கள் பல பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். ஆனால் இந்த முயற்சிகள் அனைத்தையும் மீறி எதிர்மறையான குடும்பச் சூழல் காரணமாக மனக்கவலைகளை நீங்கள் தொடர்ந்து சந்திப்பீர்கள். சந்திரனின் 5ஆம் வீட்டில் சனி அமைவதால் பணிபுரியும் இடத்தில் பிறரைப் பற்றிய உங்கள் தாழ்வு மனப்பான்மை உங்கள் மனதில் பல சந்தேகங்களை உண்டாக்கும். அதன் காரணமாக எல்லோரையும் சந்தேகத்துடன் பார்ப்பீர்கள். இது அவர்களின் சரியான ஆதரவை பெறுவதை தவிர்ப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் முன்னேற்றத்தின் வேகத்தையும் பாதிக்கும். இந்த வாரம் அதிகமாக படிப்பது உங்கள் மன அழுத்தம் மற்றும் அமைதியின்மை அதிகரிப்பதற்கு முக்கிய காரணமாகும். இத்தகைய சூழ்நிலையில் விளையாட்டு போன்ற பிற செயல்பாடுகளை அவ்வப்போது மேற்கொள்வதன் மூலம் பல மனநோய்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. இந்த வாரம் உங்கள் உடல்நலம் தொடர்பான பல பிரச்சனைகள் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் குறிப்பாக உங்கள் கண்கள், காதுகள் மற்றும் மூக்கை கவனித்துக் கொள்ளுங்கள்.
ஏனெனில் இது தொடர்பான தொற்று ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சந்திரன் ராசியிலிருந்து 6ஆம் வீட்டில் வியாழன் அமைவதால் இந்த வாரம் போதிய பணம் இல்லாததால் வீட்டில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. எனவே இது போன்ற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் சிந்தித்துப் பேசவும். தேவைப்பட்டால் சொத்து குவிப்பு தொடர்பாக அவர்களிடம் முறையான ஆலோசனையை பெறவும். இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நகைச்சுவையான நடத்தை வீட்டில் உள்ள சூழ்நிலையை மகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற உதவும். இதனுடன் வாரத்தின் பிற்பகுதியில் தொலைதூர உறவினரிடமிருந்து திடீரென்று சில நல்ல செய்திகள் குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியை தரும். இந்த வாரம் ராகு சந்திரன் 5ஆம் வீட்டில் அமைவதால் சிறு சிறு தடைகளை சந்திக்க வேண்டி வரும். இருப்பினும் இந்த வாரம் உங்களுக்கு பல புதிய சாதனைகளை தரும் என்பதை குறிக்கிறது. எனவே எதிர்பார்த்தபடி காரியங்கள் கிடைக்காமல் போனால் எளிதில் வருத்தமடையும் சக ஊழியர்களை சிறப்பு கவனிப்பதன் மூலம் அவர்களை பிரியப்படுத்த முயற்சிக்கவும். எந்தவொரு இன்டர்ன்ஷிப்பிற்கும் விண்ணப்பிக்கும் மாணவர்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கும். இருப்பினும் இதற்காக உங்கள் எல்லா ஆவணங்களையும் முன்கூட்டியே சேகரித்து எதற்கும் விண்ணப்பிக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. இந்த வாரம் வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து 5வது வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். நீங்கள் ஏதேனும் பழைய பிரச்சனையால் அவதிப்பட்டிருந்தால் இந்த நேரமும் அந்த பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுபட உதவும். இந்த வாரம் உழைக்கும் நபர்கள் அலுவலகத்தில் தங்கள் முந்தைய கடின உழைப்பின்படி பணம் பெறுவதன் மூலம் நல்ல பலன்களைப் பெறுவார்கள். மேலும் இதுவரை வேலையில்லாமல் நல்ல வேலை தேடிக்கொண்டிருந்த நீங்கள் சனிபகவான் சந்திரன் ராசியில் இருந்து 3வது வீட்டில் அமர்வதால் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல நிறுவனத்தில் நல்ல சம்பளத்துடன் நல்ல சலுகை கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. எனவே இந்த நேரத்தில் ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை உங்கள் கைகளில் இருந்து நழுவ விடாதீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் நிம்மதியான மற்றும் அமைதியான வாரத்தை அனுபவிக்கவும். மக்கள் பிரச்சனைகளுடன் உங்களிடம் வந்தால் அவர்களை புறக்கணிக்கவும். உங்கள் மன அமைதியை குலைக்க விடாதீர்கள். இதைச் செய்ய முடிந்தால் வீட்டில் இருக்கும்போது உங்கள் தொலைபேசியை அணைத்து வைக்கவும். இந்த ராசிக்காரர்கள் தங்களுக்கு நெருக்கமானவர்களின் தவறான ஆலோசனைகளால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே எந்தவொரு முடிவையும் எடுக்கும்போது கவனமாக இருங்கள் மற்றும் யாருடைய ஆலோசனையும் கண்மூடித்தனமாக நம்புவதை தவிர்க்கவும். இந்த வாரம் மாணவர்களுக்கு குறிப்பாக குறிப்பிடத்தக்கதாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் கல்வித்துறையில் அனைத்து விதமான தடைகளையும் தாண்டி உதவி பெறுவார்கள். அதன் மூலம் அவர்களின் சிந்தனை மற்றும் புரிந்து கொள்ளும் ஆற்றல் கூட வளரும். மாணவர்களின் குடும்பத்தினர் அவர்களின் புத்திசாலித்தனத்தைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள்.
மேலும் அவர்களால் மிகவும் மகிழ்ச்சியடைவார்கள். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். மகரம் ராசிக்கான வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. சந்திரன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி அமைவதால் அசிடிட்டி, அஜீரணக் கோளாறு, மூட்டுவலி போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த வாரம் இந்த நோய்களில் இருந்து ஓரளவு நிவாரணம் பெற வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் இது இருந்தபோதிலும் அவ்வப்போது ஏற்படும் சளி மற்றும் இருமல் போன்ற சிறிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வாரம் உங்களின் சில உபகரணங்கள் அல்லது எலக்ட்ரானிக் பொருட்கள் அல்லது எந்த வகையான கேஜெட்டும் சேதமடைய வாய்ப்புகள் உள்ளன. இதில் நீங்கள் உங்கள் நிதி திட்டமிடலுக்கு அப்பால் சென்று உங்கள் கூடுதல் பணத்தை கூட செலவிட வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் பொருட்களை ஆரம்பத்தில் இருந்தே கவனித்துக் கொள்வது நல்லது. இந்த வாரம் சந்திரன் லக்னத்துடன் தொடர்புடைய நான்காவது வீட்டில் வியாழன் அமைவதால் வீட்டில் சில மாற்றங்களைக் கொண்டுவர உங்கள் மனம் ஆர்வமாக இருக்கும். இருப்பினும் வீடு தொடர்பான ஏதேனும் மாற்றங்களைச் செய்வதற்கு அல்லது எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் மற்றவர்களின் கருத்தை முழுமையாக அறிந்து கொள்ளுங்கள். இல்லையெனில் நீங்கள் விரும்பாவிட்டாலும் தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாக நேரிடும். இந்த வாரம் பல சுபகிரகங்களின் செல்வாக்கின் காரணமாக உங்கள் மன உறுதி பலப்படும். அதன் உதவியுடன் உங்கள் தொழில் வாழ்க்கையில் புதிய சாதனைகளை அடைய முடியும். இந்த காலகட்டத்தில் இதுபோன்ற பல வாய்ப்புகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். இதன் உதவியுடன் உங்கள் ராசியின் வேலையில் இருப்பவர்களுக்கு தொழில் பார்வையில் இருந்து இந்த நேரம் மிகவும் இனிமையானதாக இருக்கும். இந்த வாரம் படிக்கும்போது உங்களுக்கு சலிப்பாக இருக்கலாம். எனவே சிறிது நேரம் ஒதுக்கி நடைபயிற்சி அல்லது சுற்றுலா செல்வதன் மூலம் உங்களை புதுப்பித்துக் கொள்ளலாம். ஏனெனில் இது உங்களின் சிந்தனைத் திறனை வளர்ப்பது மட்டுமன்றி இதற்குப் பிறகு நீங்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்த முடியும். உங்கள் திருமண வாழ்க்கையில் இதற்கு முன் ஏதேனும் தகராறு இருந்திருந்தால் இந்த வாரம் அது முற்றிலும் நீங்குவது மட்டுமல்லாமல் உங்கள் திருமண வாழ்க்கை வலுவடைவதையும் நீங்கள் காண முடியும். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. இந்த வாரம் ராகு சந்திரன் ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டில் இருப்பதால் அதிக மது அருந்தி வேகமாக வாகனம் ஓட்டுவதால் விலை போகலாம். ஏனெனில் இந்த கவனக்குறைவால் பலருக்கு நிதி இழப்பு மற்றும் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. நிதி விஷயங்களில் இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பல கிரகங்களின் பார்வை உங்களுக்கு வருமானத்தை அதிகரிக்கவும் குவிந்த செல்வத்தை சேர்க்கவும் பல வாய்ப்புகளை வழங்கும். நீங்கள் அடிக்கடி மற்றவர்களுக்கு உங்கள் திறனை விட அதிகமாக வாக்குறுதி அளிக்கிறீர்கள்.
இதன் காரணமாக நீங்கள் விரும்பாமல் கூட சிக்கலில் சிக்குவீர்கள். ஆனால் இந்த வாரம் சந்திரன் முதல் வீட்டில் சனி அமைவதால் அவ்வாறு செய்வதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் சான்றுகளை இழக்க நேரிடும். எனவே நீங்கள் முடிக்கக்கூடிய வேலையை மட்டுமே உறுதியளிக்கவும். இந்த வாரம் நீங்கள் சில விலையுயர்ந்த வேலைகளில் உங்களை ஈடுபடுத்தலாம் அல்லது தொழில் வளர்ச்சியை அடைய திட்டமிடலாம். அத்தகைய சூழ்நிலையில் அது தொடர்பான எந்த நடவடிக்கையையும் எடுப்பதற்கு முன் அதைப் பற்றி கவனமாக சிந்திக்க வேண்டும். இதற்கு தேவைப்பட்டால் உங்கள் பெரியவர்களின் உதவியையும் பெறலாம். இந்த வாரம் மாணவர்களின் நடத்தையில் பல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இந்த ராசிக்காரர்களுக்கு ஆசிரியர்களுடன் வாக்குவாதங்கள் வரலாம். இருப்பினும் அவர்கள் அத்தகைய சண்டைகளை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் மற்ற ஆசிரியர்கள் மற்றும் உங்கள் மற்ற வகுப்பு தோழர்கள் மத்தியில் உங்கள் இமேஜ் சேதமடையக்கூடும். இதன் காரணமாக எதிர்காலத்தில் அவர்களின் உதவி மற்றும் ஒத்துழைப்பை நீங்கள் இழக்க நேரிடும். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. சந்திரன் ராசிக்கு வியாழன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் கால் வலி, சுளுக்கு, மூட்டு வலி போன்றவற்றில் இருந்து விடுபடலாம். குறிப்பாக 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த வாரங்கள் சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது பங்குதாரரின் உதவியுடன் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யலாம். இதற்காக அவர்களுடன் சரியான பட்ஜெட்டை திட்டமிடுவது நல்லது. அதன் பிறகுதான் எந்த செலவையும் செய்யுங்கள். நீங்கள் எந்த பணத்தை செலவழித்தாலும் அது அத்தியாவசியப் பொருட்களை வாங்குவதற்கு மட்டுமே இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் ராகு இடம்பெறுவதால் இந்த வாரம் உங்களைச் சுற்றியுள்ளவர்களின், குறிப்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நடத்தையால் நீங்கள் கொஞ்சம் எரிச்சலடைவீர்கள். இது உங்கள் மன அழுத்தத்தையும் அதிகரிக்கும். மேலும் அவர்களுடன் உங்களுக்கு தகராறு ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த வாரம் உள் புத்துணர்ச்சி மற்றும் உங்கள் பொழுதுபோக்கிற்கு சிறந்ததாக இருக்கும். இந்த வாரம் முழுவதும் அனைத்து வகையான வணிக பரிவர்த்தனைகளின் போது நீங்கள் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். எனவே முன்பை விட இதில் கவனமாக இருங்கள். இந்த வாரம் பல மாணவர்கள் தங்கள் படிப்பைத் தவிர மற்ற தேவையற்ற செயல்களில் மூழ்கிவிடலாம். இதன் காரணமாக எதிர்வரும் பரீட்சைகளில் எதிர்பார்த்த பெறுபேறுகளைப் பெறுவதில் பல சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் முடிந்தவரை உங்கள் கல்வியில் மட்டுமே கவனம் செலுத்த முயற்சி செய்யுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.